பசி உடலில் வாழட்டும், பூமியில் உணவு உற்பத்தி பெருகட்டும். பசித்தர் Mooligai Mahendran. மனமார்ந்த நன்றியும் மகிழ்ச்சியும். நீங்கள் மண்குளியலுக்கு வந்திருக்காங்க, அவங்கள கேட்பேன். ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
ஐயா என் பேர் வாசகம்.
ம்,
நான் வந்து கல்பாக்கம், செங்கல்பட்டு மாவட்ட கல்பாக்கத்துலேருந்து வந்திருக்கேங்க ஐயா.
கல்பாக்கத்துலேருந்து வந்திருக்கேன். சரி, இன்றைக்கி என்ன டேட்டுங்க ஐயா?
இன்னைக்கு பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க ஐயா, புதன்கிழமை.
சரி சரி சரிங்க ஐயா. இப்போ பக்கத்தில் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க யாருங்க ஐயா?
இது என்னோட பசங்க ஐயா.
பிள்ளைகள்.
அம்மா பிள்ளைகள், என்னோட பிள்ளைகள்.
உங்களுடைய பிள்ளைகள் குடும்பத்தோட மண்குளியலுக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஐயா, குடும்பத்தோட மண்குழியில் வந்திருக்கேங்க.
சரி சரி. உன் பேர் சொல்லுப்பா.
என் பேர் கதிர் ஐயா.
கதிர்.
ம்.
ம் சரி. உன் உன் பேர் சொல்லுப்பா.
என் பேர் சுகந்தன்.
சரிப்பா, நன்றி. இப்போது இவங்களுக்கு பார்த்தோன்னா இதில் மக்கள் புரிந்துக்க வேண்டியது என்னென்னா, இரண்டு பேருக்கு வந்து கருப்பு மண் போட்டிருக்கேன், ஒருத்தருக்கு வந்து சிவப்பு மண். இப்போ எங்கிட்ட வரும்போது எல்லாருக்கும் நான் ஒரே மாதிரி, இப்போ மண்குளியல் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாரும் ஒரே மண்குளியல் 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 புத்து மண்குளியல், அவ்வளோதான். ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு விதமானது. இப்போ இவங்க மூணு பேர் ஒரே குடும்பத்துலேருந்து வந்திருக்காங்க. ரெண்டு பேருக்கு கருப்பு மண், ஒருத்தருக்கு சிவப்பு மண். ஏன்னா அவங்களுடைய உடலுக்கு என்ன தேவைப்படுகிறது கேட்டு அவங்களுடைய உடல் என்ன விரும்புகிறதோ அதுக்கு ஏற்றவாறு போடணும். அவங்களுடைய உடலில் என்ன மாதிரி ஏதாவது உபாதைகள் இருக்கா, எந்த சத்து குறைபாடாக இருக்குது, அந்த சத்து குறைபாடுக்கு ஏற்றவாறு மண்குளியல் போடணும். இது வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி குத்து மதிப்பாக அடிச்சு தரக்கூடாது. யூடியூப்பை பார்த்துட்டு வந்து ஆ மண் குளியலுங்க மண் குளியலுங்க மண் குளியலுங்க மண் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. உடலுக்கு ஏற்றவாறு செய்வது சிறப்பு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மசாஜ் பண்ணியிருக்கேன். இப்போ மண் மசாஜ்ன்றது உலகத்தில் யாரும் பண்ணல, நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன். அது வந்து புரிஞ்சுக்கங்க. அப்போ மண் மசாஜ் பண்ணுறது என்னென்னா, சூரிய ஒளியில் வந்து மண்ணை புடம் போட வேண்டும், ரொம்ப முக்கியமானது தான் இது. வந்து நல்லா வழவழப்பு தன்மை இருக்கும். அதனால் மக்கள்கள் முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கங்கோ. அனுபவசாலிகளை நீங்கள் கேட்டு செய்வது சிறப்பு இருக்கும். இப்போ எங்கிட்ட வந்தீங்கன்னா ஒரே மாதிரி எல்லாருக்கும் நான் மண்குளியல் ஒரே மண்ணை வச்சுன்னு போட மாட்டேன். ஸோ அவங்களுடைய உடல் உபாதைகளுக்கு ஏற்ற மாதிரி, பருவ காலத்துக்கு ஏற்ற மாதிரி, அமாவாசை பௌர்ணமி அதற்கு ஏற்ற மாதிரி தான் முக்கியமானது பருவகாலம். அதற்கு ஏற்றவாறு மண்குழியில் போடுவது மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், கல்பாக்கத்துலேருந்து வந்திருக்காங்க அவங்க. மண்குழியில் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து குளிக்க போகிறாங்க. இதில் வந்து ரெண்டு பேருக்கு கருப்பு மண், ஒருத்தருக்கு வந்து சிவப்பு மண். இந்த மண் வேணும் அப்படின்னா, மண்குழியில் போடணும் அப்படின்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் விளாரி கிராமம் பசி உணவு படைப்பு, அங்கே வந்து மண்குளியல் நடக்குது. நீங்கள் மண்குளியல் போடணுன்னாலும் மாதத்துக்கு இது இரண்டு முறை மண்குளியல் போடுங்க. அமாவாசை பௌர்ணமி. பௌர்ணமிக்கு வந்து சிவப்பு மண்ணை தேய்ச்சி குளிங்க, அமாவாசை அன்னைக்கு வந்து கருப்பு மண்ணை தேய்ச்சி குளிங்க. மூணு மாதத்துக்கு ஒரு முறை என்னுடைய ஆசிரமத்துக்கு வந்து உடல் முழுவதும் மண்ணை தேய்ச்சி மசாஜ். இப்போ நீங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலும், வீட்டில் மண்ணை தேய்ச்சி குளித்தாலும் இங்கே குளிக்கிற மாதிரி இருக்காது. இங்கே வந்து டபுள் டோஸ் போடுவேன். ஒரு நை நைஸு ஒன்று போட்டுட்டு உடல் முழுவதும் மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு திக்கு ஒன்று போடுவேன். திக்கு போட்டு இன்னும் கொஞ்சம் ஃபுல் டைட் கொடுப்பேன்.
அதே மாதிரி எல்லாரையும் மண் தேய்ச்சி வெயிலெல்லாம் இருக்கக்கூடாது. அவங்க உடம்பு எதுக்காக வந்திருக்காங்க? கப உடலா பித்த உடலா? பித்த உடலை வந்து வெயில் இருக்க வச்சோம்னா எரிச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிடும், திகி திகின்னு எரியும். அதற்கு ஏற்றவாறு இதிலேயே பார்த்தீங்கன்னா ஒருத்தரை வெயிலில் ரொம்ப நேரம் இருக்க வச்சேன், ஒருத்தரை வந்து கம்மியாக வெயிலில் இருக்க சொல்கிறேன், நிழலில் இருக்கணும். இதெல்லாம் புரிந்து அதனால தான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, அனுபவம் சார்ந்தவங்களை கேட்டு செய்வது மிக சிறப்பு. இது வந்து சரிங்க ஐயா. அப்போ போட்ட பிறகு எப்படி இருக்குங்க ஐயா உங்கள் உடம்புல?
ம் நல்லா இருக்கு. ஒரு சந்தோஷமாக நல்லா இருக்குங்க ஐயா.
நல்லா இருக்குது. ம் ஐயா உங்களுக்கு எப்படி இருக்குதுங்க ஐயா போட்ட?
ஒரு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்குது.
நல்லா இருக்குது.
ஆ சிறப்பாக.
சரி, உங்களுக்கு எப்படிங்க ஐயா இருக்குது?
ம் நல்லா இருக்குயா, உள்ள குளிர்ச்சியாக இருக்குது.
பாருங்கள், இந்த உடம்பு நல்லா காஞ்சி போச்சு, நல்ல ப்ராசஸ். இப்போ பாருங்கள், மண் வந்து உதிர போகுது. இது கீழே உதிருதுன்னா ப்ராசஸ் வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ இப்போ ஃபஸ்ட்டு குளிக்க போகிறாரு இவர் வந்து. இப்போ வந்து இங்கே வந்து நல்லா தண்ணி ஃபோர்ஸ் இருக்கும், அதில் வந்து நல்லா வந்து குளிப்பார். இந்த மண் குளியல் வேணும் அப்படின்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. Eight nine three nine two three eight nine double two, பசித்தர் Mooligai Mahendran. இது மண் வேணும் அப்படின்னா நான் கொரியரில் அனுப்புவேன். என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் அதில் காசு போட்டு உங்களுடைய அட்ரஸை டைப் பண்ணி அனுப்பிச்சா நான் கொரியரில் அனுப்பிச்சி வைப்பேன். தொடர்பு கொள்ளுங்கள். மிக்க மகிழ்ச்சி, நன்றி. பசி உடலில் வாழட்டும், பூமியில் உணவு பெருகட்டும். நன்றி, மகிழ்ச்சி. பசித்தர் Mooligai Mahendran.